எனக்கு மேலே நடுக்க நிற்க இல்லைங்க. எங்கிட்டு வர்றது எங்கிட்டு போகிறதுன்னு தெரியலை. தடுமாறி ஒடியாந்து அப்படியே தட்டு கட்டி தடுமாறி ஒடியாந்து ஐயோயோ என்னமோ நடந்து எனக்கு மேல் நடுக்க நிற்க இல்லைங்க சாமி. அப்படி தான் நான் ஒடியாந்து வெளியே படுத்திருக்கையிலே இடிஞ்சு விழுந்துருச்சுங்களே. கட்டல் அங்கே செவுத்தோர உள்ளது கட்டல்லாம் இங்கே தள்ளி வந்திருக்குங்க. அது கூட நான் பார்க்கலைங்க. மேலே பட்டிருந்தா மண்டையெல்லாம் பொழந்திருக்கு, ராவே நேற்றே முடிஞ்சிருக்குங்க எனக்கு.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
திம்புள்ளபத்தன பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீடு ஒன்று கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹட்டன் கொட்டகலை ஸ்டானிக்லிஃப் தோட்டத்தின் மேல் பகுதியில் பிற்பகல் வீட்டின் மீது ஒரு பெரிய மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீட்டிற்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையே இதற்கு காரணம் எனவும் குறித்த மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒரு படுக்கையறை முற்றாக சேதமடைந்துள்ளது எனவும் வீட்டின் உரிமையாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்மேடு இடிந்து விழுந்து வீட்டின் மற்ற அறைகளின் சுவர்கள் இடிந்து விழும் அபாயம் இருப்பதால் வீட்டில் வசிக்கும் 5 பேரை உறவினர் வீட்டில் தற்காலிகமாக தங்க வைப்பதற்கு தோட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. மண் சரிவினால் உயிராபத்துகள் ஏற்படாத போதிலும் உடைமைகள் சேதமாகியுள்ளதுடன் சேத விவரம் தொடர்பில் பிரதேச கிராம உத்தியோகத்தர் தகவல்களை சேகரித்து வருகின்றார். சம்பவம் தொடர்பில் தெம்புள்ளபாத்தன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மருமக சாம்பிராணி போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்துச்சுங்க. இந்த சின்ன பிள்ளை மட்டும் இருந்துச்சு. நான் மட்டும்தாங்க அந்த கட்டலில் படுத்து தூங்கினேன். தூங்கினான்னா பூனை என்னமோ பரப்பரங்கிறது போலான்னு இப்படி பார்த்தோம். இல்லை எனக்கு மேலே நடுக்க நிற்க இல்லைங்க. எங்கிட்டு வர்றது எங்கிட்டு போகிறதுன்னு தெரியலை. தடுமாறி ஒடியாந்து அப்படியே தட்டு கட்டி தடுமாறி ஒடியாந்து ஐயோயோ என்னமோ நடந்து எனக்கு மேல் நடுக்க நிற்க இல்லைங்க சாமி. அப்படி தான் நான் ஒடியாந்து வெளியே. வேறு ஒருத்தருமே ஒரு பிள்ளைங்க அந்த பொடிங்க கூட இல்லைங்க. நாங்கள் 3 பேர் தான் இருந்ததே உள்ளுக்கு.
இப்போ நீங்கள் வரக்குள்ள உள்ளுக்கு வந்து உடஞ்சி விழுந்துருச்சாக்கா?
படுத்திருக்கையிலே இடிஞ்சு விழுந்துருச்சுங்களே. கட்டல் அங்கே செவுத்தோர உள்ளது கட்டல்லாம் இங்கே தள்ளி வந்திருக்குங்க. அது கூட நான் பார்க்கலைங்க.
கட்டல் தள்ளி வந்தனால தப்பிச்சிருச்சு.
தப்பிச்சிட்டேன். இல்லை நல்ல நேரங்க சாமி, எனக்கு ஒன்றுமே ஒரு காயம் கூட படலை. இல்லாட்டி அந்த சீட்டு எதுவும் என் மேலே பட்டிருந்தா மண்டையெல்லாம் பொழந்திருக்கு, ராவே நேற்றே முடிஞ்சிருக்குங்க எனக்கு.
நேற்று ஒரு 6 மணிக்கு முன்னுக்கு மழை ஒன்று பெஞ்சிச்சு 10 நிமிஷம். அதிலேருந்து தண்ணி பெரிய மழை ஒன்று பெஞ்சு தண்ணி வந்து இந்த ரோட்டில் இருந்து தண்ணி வந்து இந்த படி வழியாக வந்து எங்களுக்கு இந்த வீட்டில் அந்த பின்பக்கம் வங்கி ஒன்று இருக்கு. வங்கியிலேருந்து வந்து வங்கி இடிஞ்சு சுவர் வந்து அப்படியே தள்ளிட்டு வந்து உள்ளுக்கு அம்மா படுத்திருந்தாங்க.
வங்கி இடிஞ்சு
ம்.
சில நல்ல நேரம் அம்மா படுத்துக்குள்ளே தள்ளிட்டு வந்து அம்மா எழும்பி வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தா ஃபுல்லாக சுவர் ஃபுல்லாக வந்துருச்சு.
ம்.
கூரை கொஞ்ச நேரம் இருந்த பிறகு திருப்பி கூரையும் அந்த உடஞ்சி கூரையை விழுந்துட்டு. அதனால் எங்களுக்கு அந்த அந்த ரோட்டில் வர்ற தண்ணியை கொஞ்சம் பாதுகாப்பாக பராமரிப்பு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு தருமாறு நான் கேட்குறோம்.
வீட்ல யார் யார் இருந்தா?
வீட்டில் அம்மா இருந்தாங்க, எல்லோரும் இருந்தோம்.
ம். ம்.
அம்மா, நான் இருந்தேன், தங்கச்சி இருந்தாங்க, தம்பி எல்லாம் இருந்தாங்க.
யாரு காயமா?
காயம் ஒருத்தருக்கு இல்லை, நேரம் தெய்வ தினமாக நம்ம அம்மா தப்பிச்சிட்டாங்க, பிடிச்சி இழுத்து எடுத்துட்டாங்க.
டக்குனு கையை பிடிச்சி இழுத்துட்டோம் அம்மா.